அங்கெல்லாம் கை கட்டுற.
சலாம் போறான்.
அங்கெல்லாம் நான் கை கட்டுறேன். சலாம் எங்க போடுறது?
பாய், நீ ஓடியா.
எங்க வந்து?
ஏய், பேகர்த்தா நாயே. ஏழு பொண்ணு கூட்டியா குடுக்குற நீ? கூட்டி விடு. கூட்டி விடுற நீ. ஓய், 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 வா, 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 வா.
யாரு பொண்ணு?
ஏழு பொண்ணு கூட்டி
அடே மாதச்சர், நிம்பல் நாடு நகரி தேசம் தான் மாதச்சர். நகரி எங்கடா இருக்குது?
சரி, டேய். கம்முனு ஒரு.
நகரி எங்கடா இருக்குது மாதச்சர்? நகரி தேசம்.
கேரளா, கேரளா.
எங்க இருக்குது? கேரளா, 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 மாதச்சர். ஆந்திரா இருக்குது நகரி தேசம், ஆந்திரா. எங்க இருக்குது?
பாய், அவர் பாய் கண் தெரியுமா?
அச்சா பாய், நம்ம நாடு எங்க இருக்குது? நகரி.
நகரி தேசம்.
ஆந்திரா.
ஆந்திரா.
ஆந்திரா இருக்குதுன்னா கேரளா.
ஆ, நான் போமா.
திருப்பதி போக சொல்ல சரக்கு வாங்கி குடி சொல்லிட்டேன். தெரியலையா? தெரியலையா உனக்கு? சரக்கு வாங்கி குடி சொல்ல தெரியலையா உனக்கு?
பாய், பாய்.
ஆ. அச்சா, திருப்பதி போகும்போது காட்டு வாங்கி சாப்பிட்டு வச்சா, ஞாபகம் இருக்குதா? ஞாபகம் இருக்குதா? ஞாபகம் இருக்குதா? ஞாபகம் இருக்குதாடா, மாதச்சர்?
பாய், சித்தஞ்சி பாய். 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 ஒரே பாய்.
ஹேய், பாய். மாதச்சர்.
நான் உனக்கு தானே போடுறேன் பாய். ஒரே பாய்.
அடே மாதச்சர்.
சலாம் போடு, சலாம் போடு, சலாம் போடு. சலாம் போடு. சலாம் போடு, சலாம் போடு, சலாம் போடு. போடு, போடு. போடு, கீழே போடு, கீழே, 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 போடு. அப்படியே, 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 அப்படியே. நாளைக்கு மோளம் அடிக்கணும் அவரு. போடு, போடு, வா.
பாய், பாய், பாய்.
போடு, சலாம் போடு, சலாம் போடு. சலாம், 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 சலாம்.
நம்மளா வச்சுடுவா.
ஏ மாதச்சர், நாடு நகரி தேசம். நிம்பல் தந்தை யார் தெரியுதா?
அப்ப யாரா பாய்?
அரே மாதச்சர், குத்புதீன் மாதச்சர். குத்புதீன் சிங், குத்புதீன் சிங், குத்புதீன் சிங்டா மாதச்சர்.
உங்க அப்பா குத்துமி தூடுறான். இவங்க அப்பா முறை தூடுறான்.
அரே மாதச்சர்.
பண்ணி சொல்றாரு. பண்ணி, பண்ணி, பண்ணி சொல்றாரு, பண்ணி.
பாய், குத்துமி
சிங். பாய், குத்புதீன் சிங். தந்தை குத்புதீன் சிங். தாயார் யார் தெரியுதா?
ஆ, பாய், என் வாயில தமிழே வராது, தெலுங்கு பேசுறாங்க, எங்கடா தெலுங்கு?
அரே மாதச்சர், தாய் யார் தெரியுதா?
பாய், உங்க தாய் யாரு?
தாய் ஆஷா, ஷா, ஆஷா, ஆஷா டா மாதச்சர், ஆஷா.
ஆஷா.
ஷா.
ஷா.
ஆஷா.
பாய், நிம்மல்.
நிம்மல், ஹே.
நிம்மல் யாருன்னா?
எங்க, அங்க, அங்க கை கட்டு.
பாய், சலாம் போடுறேன் பாய்.
நிம்மல் அப்துல் காதர் பி மாதச்சர், காதர் பி மாதச்சர், காதர் பி மாதச்சர். என்ன? சொல்லு.
அச்சா, சூதா மட்டும் தான் பேசுது பார்த்தா.
நகரி தேசத்தை ஆளக்கூடிய
அப்துல் காதர் பி. காதர் பி.
அரே மாதச்சர், காதர் பாய். அப்துல் காதர், அப்துல் காதர், அப்துல் காதர் ரா மாதச்சர்.
பாய், அப்துல் காதர்.
அப்துல் காதர்.
அவர் நிம்பல் யார் தரோடு?
நிம்பல் யார் கேளு. அரே
ஏய், இரு, சொல்லு, அவரு சொல்லுது. அவர் அடி தண்ணி பாய் பேர் சொல்லுதா? பேர் சொல்ல அந்த பாய் இந்த பக்கம் மறப்பாரு பாய்.
ஏய்.
யோசிக்கிறேன் பாய்.
என்னுடைய நாமதேயமோ சுல்தான் மந்திரி சொல்லு, சுல்தான் மந்திரி.
பாய், யோசிக்கிறியா? இங்க வாங்க. சுல்தான் மந்திரி.
சலாம் போடு, சலாம் போடு. மாதச்சோத்.
பாய், அவர் ஐயோ, அவர் கோழி வெட்டுவாரா? நீ மயிர் புடுங்குவியா?
மயிறு புடுங்க மாட்டேன். குடலு, குடலு புடுங்க, குடலு புடுங்க, குடலு புடுங்க.
மாதச்சோத்.
அரே,
அரே மாதச்சர்.
பாய், இரு பாய். மந்திரி தானே? பாவம், அந்த ஆளு பேண்டே பார்த்து மாதிரி ஒரு டைட்டா ஒரு லூசன் பேண்ட் இருக்குதுண்ணா. பா, போட்டு போனா பாய் நடு நடிய.
அரே மாதச்சோத். யோசிச்சா இல்லையா?
ஓ.
யோசிச்சா இல்லையா? இல்லையா?
பாய், நம்முடைய தங்கறா பாய்.
எதுவும் இல்ல இந்த ஊர்ல.
பாத்தியா?
அரே மாதச்சர்.
பாய்.
டேய், நிம்மல் தமிழ் தனியே தமிழ்நாட்டு நாய.
சொல்ற வெளியூராயா? அடி ஏய்.
வெளியூர் நாய, மாதச்சர்.
அட மாமா, தேவடியா பசங்களா?
நிம்மல் தமிழ் என்ன தெய்வத்தை கும்பிட்டு மாதச்சர்?
அத்தா.
அரே மாதச்சோத்.
அடி, அடி.
அரே மாதச்சோத், யார தேவடியா பையன் கேக்குறேன்?
உடுல பாய். பாய், உடுல பாய்.
யார்? யார், யார், யார்?
பாய், உடுல.
சலாம், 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 சலாம். போடு, போடு, சலாம் போடு, சலாம் போடு, சலாம் போடு. அதெல்லாம் எங்க போகுது கையா?
சலாம் போடு.
ஒய்யா, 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 ஒய்யா போடு.
இரு பாய்.
சலாம், ஒய்யா போடு, ஒய்யா போடு.
பாய், பாய், விடு பாய்.
அச்சே மாதச்சர்.
பாய், மிருதங்கார பேசி கேட்டேன். எலி ஐயோ ஐயோ விட மாட்டான். எந்த பக்கம் போனா விட மாட்டான் இந்த பாய்.
அரே மாதச்சர், நிம்மல் தமிழ் ஒரு தெய்வம், என்ன தெய்வத்தை கும்பிடுறான் தமிழ் மாதச்சர்?
தெரியாதுடா, 5 மணி வரைக்கும் சரி, சரி, பாத்துக்கலாம்.
ஊர் சுத்தி இருந்தா.
தெருவுக்கு தெரு, வீதிக்கு வீதி தெய்வம், ஒரு தெய்வமா ரெண்டு தெய்வமா மாதச்சர்? என்ன தெய்வத்தை கும்பிடுறான்?
எங்க தெய்வம் காளியாத்தா.
காளியாத்தாவை கும்பிடுறான் தமிழ்.
ஏய், காளி வாத்தா. காளியாத்தா, காளி வாத்தா.
என்ன தெய்வம்? வேற என்ன தெய்வம்?
கங்கம்மா.
எங்கம்மா கும்பிடுறான்?
ஆ, உங்க அம்மால கும்பிடுறான், உங்க அம்மால கும்பிடுறான். பாய், கங்கம்மா, கங்கம்மா, பாய். பாய், கங்கம்மா, பாய்.
கங்கம்மா, தெளிவா, தெளிவா, தெளிவா சொல்லு, கங்கம்மா, கங்கம்மா. ஆ.
கங்கம்மா, கங்கம்மா.
தெளிவா, தெளிவா. தெளிவா சொல்லு, தெளிவா சொல்லு. மாதச்சோத்.
அரே மாதச்சர், வேற என்ன தெய்வம்?
அவர் வராரு, கூட்டிட்டு போயிட்டே இருக்காருப்பா. பாய்.
வேற என்ன தெய்வம்?
ஊத்தி காட்டலாமா?
சூத்து காட்டு எல்லாமே கும்பிடுறான் தமிழ்.
ஆமா. அதாம்மா சூத்து காட்டுறாங்க. அது சின்ன மாதிரி இருக்குது, அம்மா பாடுறது மேல மூணு இருந்து போய்.
அரே மாதச்சர்.
பாய், ஊத்தி காட்டலாமா பாய்? ஊத்தி காட்டலாமா?
மகத்தாச்சா, தெளிவா பேசு, மேடை மேல எப்படி பேசணும்?
என்ன பாய்?
தெளிவா பேசணும்.
மேடை மேல எப்படி வரணும் பாய்?
அசிங்கமா பேசணும்.
அசிங்கமா பேசணுமா?
அசிங்கமா பேசணும்.
அட.
ஆனால் யாருக்கும்
யாருக்கும் பாத்தியா? யாருக்கும் புரியக்கூடாது. பாய், பாய், எங்க எப்ப தெரியுமா செத்தான்னு பார்த்தேன். ரெண்டாவது நாள் நீ வந்து பாய்.
அரே, மாதச்சர், சலாம் போடு, சலாம் போடு.
ஏப்பா, இதோட வீடு சொல்லி கூட்டுருப்பா.
அரே மாதச்சர்.
ஆ, எவ்வளவு நாள்?
ஏதாவது தெய்வம் இருக்குதா?
ஆ? ஆண்டி ஆத்தா.
ஆண்டி வந்தாலே குமரன் தமிழ்.
ஆண்டி ஆத்தா, நான் கூட வேற நீ.
என்ன தெய்வம் மாதச்சர்?
வேலு போன கூட்டி கொடுத்தான் அந்த பாய் அருமையான.
அரே மாதச்சர், நிம்மல் தெய்வம் அல்லாஹ் அத்தனை மேலான அக்பர். அச்சா,
எப்படியா பசங்க, அப்புறம் ஒரு ஆள் தூங்க மாட்டானுங்க.
டேய்.
எங்க தெரு மூணே ஊர் தான் இருக்குது. எத்தனை நாள் ஐயோ, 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 உங்க அம்மா தாலி இறக்கு.
அரே மாதச்சர், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்.
டேய், அதுதான்.
அல்லாஹ், அல்லாஹ் சொல்ல மாட்டான்.
இங்க பாரு, இங்க பாரு. நல்லா போய் தூக்கி தூக்கி வைங்க, கூத்து பாருங்க, தூக்கி போறீங்க. காலை போய் ஒரு ஆள் தூக்க முடியாது.
நிம்மல் அல்லாஹ் ஒரே தெய்வம் அல்லாஹ் மாதச்சர். நாகூர் பண்ண போயிருக்கியா?
பாய், நீ கூட பெல்ல தூக்கிறியா?
அல்லாஹ் சொல்ல மாட்டான்.
அல்லா, அல்லா.
சோத்து.
அல்லா, சலாம் அலைக்கும். சலாம் அலைக்கும்.
சலாம் அலைக்கும்.
அச்சா, நாகூர் பண்ண போயிருக்கியா?
என்ன பாய்?
நிம்மல் தெய்வம் தண்ணி கொண்டு விளக்கெரியும் மாதச்சர்.
நாகூர் நாகப்பட்டினம்.
நிம்மல் தெய்வம்.
ஒரு 15 வருஷத்துக்கு சுனாமி வந்ததுதானே?
அச்சா.
நீ சாவல?
அச்சா, நை, நை, நை.
என்ன போய் வந்து வா பாய். என்ன குடு பாய். கொஞ்சம் நேரம் இருக்கிறீங்க. பாய்ங்க, ஒரே ஒரு பிளேட் போட போதும், நாலு அண்ணனு போடலாம் உங்க உடலையும்.
நைட் எவ்வளவு சாப்பிட்ட?
இல்ல பாய்.
நைட் எவ்வளவு சாப்பிட்ட?
நான் சோறு துண்ணுல பாய்.
எங்க சோறு துண்ணல?
ஆமா, பாய், பாய்.
ஆட்டுக்காரங்க மொத்த இலையில கறி உன் இலையில தான் இருந்தது. ஊர் சோறு யாருக்கு எடுத்து தெரியும்? இங்க மாதச்சோர்.
பாய்.
ஏ மாதச்சர்.
சலாம் அலைக்கும்.
சலாம் அலைக்கும்.
சலாம். கை, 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 கை.
என்ன பாய்? மோசமா இருந்தா
போடாது.
அரே மாதச்சர்.
இதுக்கப்புறம் மேல வையும்.
நிம்மல் வெத்த சோத்தை சொன்னா எங்கடா வலு இருக்கும் மாதச்சர்? வெத்த சோத்தை சாப்பிடுறான். இன்னைக்கு பூரா மண்ணு கொழிக்கிறான், மண்ணு கொழிக்கிறான், மண்ணு கொழிக்கிறான் மச்சான். நிம்மல் என்ன சாப்பிடுறான்?
பாய், நாங்களும் சோறு துண்றோம்.
அச்சா, நிம்மல்?
நீங்களா பீ.
அச்சா.
பிரியாணி. ஆள் மேல கை வைக்கிறீங்க.
அச்சா, நிம்மல் ரொட்டியே சொல்றான். என்ன சாப்பிடுறான்?
உள்ள இருந்தாலும் பாய் பாடி வாங்கிட்டு வருது. அப்புறம் இறைவனை கையேந்தாதீங்க, அப்புறம் பாவத்துக்கு யாரு? யோ, யோ, சின்ன பாய்.
அச்சா.
என் அச்சி, நீ வேலு போன கூட்டி வந்தாங்க. இந்த அண்ணா வேலு. மாமா.
பாய்.
புது பாய்.
சலாம் அலைக்கும்.
சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும்.
நம்மளுக்கு எப்படி போய்க்குது வியாபாரம்?
ஏதோ போயின்னு இருக்குது.
பாய், இவ்வளவுதான்.
நம்ம கறிக்கடை வச்சு போய்க்கிறோம்.
கறிக்கடை, கறிக்கடை.
பாய், ஆட்டுக்கறியா?
கோழி கறி, கோழி கறி.
பாய்.
பூனை கறி போடலையா?
பூனை கறில கிடையாது.
பாய், வியாபாரம் இப்ப எப்படி போகுது?
ஏதோ சுமாரா போயிது.
ஒப்பங்கிறாரா?
ஆற்காடு
நவாப், ஆற்காட்டு நவாப், நவாப்.
எனக்கு எது தெரியாது சாமி.
யோ பாய்,
ஆற்காட்டு நவாப்.
ஆமா பாய்.
குதிரை சவாரி செய்யற பெரிய திறமையான ஆளாம். ஆற்காட்டு நவாப்னா பெரிய சவாரி செய்ய பெரிய பணக்காரன். இங்க ஆற்காட்டுல சவாரி எடுத்தா வச்சு குதிரை மேல உட்காந்துனே வேலூர் கோட்டைக்கு ஒரே ஒரு 5 நிமிஷம் பண்ணி வரான்.
5 நிமிஷத்துல.
அப்பேர் கூட சாமர்த்தியம் வந்து வரான்.
ஆற்காடுல இருந்து வேலூர் 5 நிமிஷத்துல.
செய்வார். குதிரை வேகம், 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 அவ்வளவு வேகம். பாய், இப்ப என்ன வியாபாரம் பண்றீங்க?
ஏம்பா, இருப்பா. அந்த பாய் கீபோர்டு பொறுக்கி கிடக்குறான். சுத்தி சுத்தி பார்த்து கிடக்குறான். என்ன பாய் பொறுக்கி கிடக்குறான்?
ஆளுக்கு கம்பளி வேணும்.
நிம்மல் தந்திர வியாபாரம் செய்து வருகிறான். பாய். வியாபாரம் செய்து வருகிறான். இப்ப தந்திர வியாபாரம் தமிழ்நாட்டிலேயே ஏமாத்தி போய்கிற யாருன்னா பாய்.
அச்சா,
பாய், என் மேல கை வைக்கணும், கொஞ்சம் உஷாரா கை வைக்கணும்.
ஆமா.
அச்சா, நிம்மல் என்ன வியாபாரம்? நம்ம மேல கை வைக்கிறோம்னா உஷாரா இருக்கணும் பாய்.
கை வச்சா செத்து போடுவான் அவன்.
ஆமா. பாய், மாந்தோப்பு ஏலம் எடுக்கிறீங்களா இல்லையா?
அச்சா, இல்ல, இல்ல.
ஏன்? எடுக்கிறதா?
மரம் ஏற முடியாது வேலை.
அச்சா.
வயிறு வயிறு அந்த பசங்க எப்படி
நினைத்தவர் செய்வான் அந்த வியாபாரம். நினைத்தவர் செய்கிறான். மாந்தோப்பு.
அச்சா.
பேரிச்ச மரம்.
மகிழ்ச்சி.
கொய்யா பழம்.
அச்சா.
எல்லாம் ஏலம் எடுக்கிறான். இப்ப இந்த வியாபாரம் பண்றீங்களா இல்லையா?
என்ன வியாபாரம்?
வந்தவாசி கோரை பாய்.
அச்சா.
சிறுங்கோரை, பெருங்கோரை. சிறுங்கோரை, பெருங்கோரை. அது விக்கிறீங்களா இல்லையா?
உன் பொண்ணுக்கு சீதனமா குத்தியா பாயா?
பாய், பாய், அது நீயா குத்தியா?
அச்சா, நிம்மல்.
நான் பாட்டுன்னு வழி போகல போயின்னு இருந்தேன்.
அட, உங்க அம்மா தாலி அறுக்கா. அது குத்திய பாய் 10 நாள்ல அந்த பாய் பஞ்சு பஞ்சா பூச்சு. அது பாய் மேல தப்பா?
ஏய், எஜமான்.
மறுப்புல மேல தப்பா?
நம்ம தயாரிச்ச பாய் 10 நாள்ல பஞ்சு பஞ்சா போ, பஞ்சு பஞ்சா போய் சொல்றேன்.
அப்ப யார் மேல தப்பு? யார் மேல தப்பா? மறுப்புல மேல தப்பா?
வேலு, வேலு பொண்ணு மேல.
சூப்பர் பாய். அட, வேலு பொண்ணு மேல தப்பு. அட, அவங்க வீடு பாய் மேல தப்பு.
ஏய் பாய். யார் மேல தப்பு?
அடி, அடி பண்றா, அடி பண்றா.
யார் மேல தப்புன்ற?
வேலு, வேலு, வேலு பொண்ணு மேல.
இது என்னடா விளையாட்டு கடை மாதிரி வச்சு மின்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
அச்சா, சாய்பு பாய்.
ஏய், இது போனா போட்டும். நீ வியாபாரம் நடத்தின பழைய அலுமின் சாமான் ஏமாத்திரும்.
அச்சா,
பழைய அலுமின் சாமான் ஏமாத்திரும்.
சொல்லு.
அரே மாலச்சர், நீ பழைய சாமான மாத்திரம் என்ன, பழைய சாமான் வந்து புது சாமான் கொடுக்குறான்.
யோ, பாய். இந்த பாய் சித்தி பாய். ஒரு 3 மாசத்துக்கு முன்ன வந்தாரு.
எங்க?
எங்க ஊருக்கு வந்தாரு.
ஓ, உங்க ஊருக்கு.
நாங்க ஆள் இல்ல.
அச்சா.
எங்க வேலுமா பொண்ணு தான் இருந்துச்சு.
அச்சா, பகுத் அச்சா.
அது மூணாவது கிலோ புது கிண்ணம். நான் தான் பார்த்துருந்தேன்.
ஆமா, அச்சா.
இந்த அளவுக்கு வந்தா.
அச்சா, பாய். பகுத் அச்சா, பகுத் அச்சா.
பாய், அது மூணாவது எடுக்குதா?
நல்லா இருக்குது பாய்.
மூணாவது கிண்ணம்.
நல்லா இருக்குது.
நல்லா அகலமா இருந்துச்சா?
இல்ல இல்ல உண்டா நாடு பெருசா இருந்தது.
யோ மாமா, யோ மாட்டா உன் மூணாவது கிண்ணம் அடிக்குது நான் கேளு பெருசா.
அரே மாலாச்சர்,
மா யார் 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 யாரும் சப்போர்ட் இல்ல. இங்க உட்கார உட்கார, நான் பாத்துறேன் உட்கார உட்கார உட்கார.
பாத்தியா?
யாரியா?
அவன் பூந்து பாக்குறான்றியா?
ஏடா சிட்டிக்கு போட்டா போதும், மொத்த பாய் ஜனம் வருவீங்க.
யாரா?
யார் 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 உட்கார உட்கார உட்கார.
தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு
டேய் டேய் ஏடா மாமா, இதெல்லாம் எங்க ஆளுங்களா பாய்ங்களா? இவன் பாய் வச்சிருந்தாங்க 10 பேரா?
ஆமா,
இதெல்லாம் எங்க ஆளுங்களா பாய். டேய் பாய் ஐயா தூக்கு பாடு தூக்கு.
இப்போ ஒரு ஆள் ஏந்திட்டாங்க.
ஏ மாலாச்சர், மேல் சுல்தானை செய்கிறான்
எங்க தெரியல.
ஆ
பல்வேறு மந்திரி அலிமான் ஜல்லிமான் அவரவர் கொழுவினில் வந்தார்கள். அலிமான் ஜல்லிமான் அப்துல் ரஹீமான். ஏ மாலாச்சர், அல்லிமான் ஜல்லிமான் அப்துல் ரஹிமான் முதல் கட்ட பிரதிநிதிகள் அனைவரும் கொழும்புக்குள்ள வந்துட்டாங்களா?
ஆமா, இதோ வந்துட்டாங்க பாரு. பாய் உங்க தென்ன மாட்டி போகுது பாரு.
அச்சா பகுத்தச்சா பகுத்தச்சா துப்பாக்கி தூக்கி நவாப்பு வந்தாரோ?
ஆச்சா
அலிமான் ஜல்லிமான் அப்துல் ரஹீமான். அதே சுல்தான் மந்திரி துப்பாக்கி தூக்கி தோளிலே வைத்து அதே பாதத்தை துபில் துபில் என்று சொல்லக்கூடிய போர்ப்படை
யோ யோ டேய் டேய் சாடா சுல்தான் மந்திரி
யாரு சோடா
வீரர்கள்.
பாய். இப்ப ஓச்சிங்க போற இல்லையா?
இல்லையா?
போல போத்தல அதுக்கு முன்ன ஊது இல்லையா?
எங்கேயும் பார்த்துக்கிறேன்.
சாமி
அரே பாதச்சர்,
ஆ அவன் வேலை வந்துட்டேனா?
யாரும் வந்துட்டேன்.
அரே மாதாச்சர், நிம்மல் ஒரு பெண் இருக்குது மாதாச்சர்.
ஒரு பொண்ணு கூப்பிட்டீங்களே.
அச்சா, நங்கை பூமி, நங்கை பூமி அழகா பெருமையா வளர்கிறான், சிறப்பாக வளர்கிறான், திருமணத்தை முடிக்கிறான்.
ஓஹோ,
ஒரு கப்பலத்துக்கு மாப்பிள்ளை மேலே போறான் மாதாச்சர்.
மாப்பிள்ளை மேல கப்பல் போட்டா மாப்பிள்ளை தண்ணி உள்ள போறான், பொண்ணு தாலி வீட்டுக்கு வரான்.
அச்சா பேகதராய சீக்கிரமா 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 கொடுக்கிறான், சீக்கிரமா சீக்கிரமா கொடுக்கிறான் மாதாச்சர்.
பாய் நிம்மல்
அஞ்சாவது
மன்னாரே சொல்ல
பார்த்து போ. ரெண்டு பேருக்கு படிக்கணும்.
உன் மகள பூஜை செய்யும் போது
யாரோ ஒரு சுந்தர புருஷர் அயத்தோடு சென்றார்.
ஐயா.
ஐயோ, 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 ஐயோ,
எந்தா
ஐயோ, நான் என்ன செய்வேன்?
காலைல உரிக்குது பாரு. அவர் உரி.
வீடியோ போட்டுருக்கியா?
2 நாள் ஆகும். 2 நாள்.
நான் சொல்லி வச்சுக்கிறேன். ஆ சின்ன சின்ன பசங்க.
சுல்தான் மகள் பணிவிடை செய்யக்கூடிய பணிப்பெண்கள் என்னவோ இருவரும் அழுது கொண்டு வருகின்றார்களே.
என்ன தெரியவில்லையே.
அச்சா அச்சா தொழில் பெண்ணே, இருவருமே அழுது கொண்டு வருகிறீர்கள்.
ஐயா, எஜமான் மகளும் நாங்களும்
அச்சா, என்னுடைய மகள் ரங்கபூமி அம்மனும்
மலை அடிவாரத்திலே பூஜைகள் செய்து கொண்டிருந்தோம்.
அச்சா மலையில வாழ்க்கை சென்று பூஜைகள் முடித்தீர்களா?
ஆமாம் ஐயா.
அச்சா,
அந்த நேரத்திலே யாரோ ஒரு சுந்தர புருஷர் ஓடோடி வந்தார். எஜமான் மகளை அயத்தோடி சென்று விட்டார்கள் ஐயா.
ஐயோ அல்லா, அட எங்கு சென்றாய், எங்கு சென்றாய், என்ன மகளை விட்டு எங்கு சென்றாய், எங்கு சென்றாய்? அடே அப்பா பெண்ணே எங்கு சென்றாய்?
எங்களுக்கு தெரியாது ஐயா, தெரியாது ஐயா, ஐயா தெரியாது
அடே சண்டாள பெண்ணே நீ எங்கு சென்றாய்? அடே எங்கு சென்றாய், எங்கு சென்றாய்?
ஐயா. வேண்டாம் ஐயா, அடிக்க வேண்டாம் ஐயா, ஐயா அடிக்க வேண்டாம் ஐயா.
அநியாயம்
அநியாயம் யார் செய்குவார், யார் செய்குவார், யார் செய்குவார்?
யார் செய்தது?
யார் செய்குவார்?
சொல்லு சொல்லு.
அடியே செய்தி பெண்ணே.
ஐயா, நீங்கள் செய்வது அநியாயம் ஐயா, அநியாயம். இப்படி அடிப்பது உங்களுக்கு நியாயமாகுமா? நீதியாகுமா?
பாய்
தர்மமாகுமா? எங்களை அடிக்க வேண்டாம் ஐயா, விட்டு விடுங்கள் ஐயா, எங்களுக்கு தெரியாது.
இருமா இருமா பாய், நீ அடிக்காத நம்மவ.
அச்சா
இந்த ஆள புது ஆளு, அந்த ஆள் அடிக்கிட்டு விடு. அந்த ஆள் அடிச்சாலும் இந்த செத்து போச்சுன்னா ஏதிடலாம் ரோடு ஒரு மாதிரி வீடு.
அச்சா பகுத் அச்சா. ஐயா செய்தி பெண்ணே, உங்களுக்கு தெரியாமல் வந்தவன் யார்?
ஐயா
அழைத்து சென்றவன் யார்? சொல்லு உண்மை, சொல்லு, சொல்லு உண்மையை.
பாய் அவளுக்கு துண்ணு போட கூடாது.
தெரியாது ஐயா, தெரியாது ஐயா.
அவன் சிரிக்கிறா பாய்.
அச்சா பகுத் அச்சா.
கேட்டா
எங்கே எங்கே? சொல்லு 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 சொல்ல கேள்றா.
இப்பதான் பாரு.
பாய்
பெண் பாவம் பொல்லாது அறியாதவள், அறியாதவள் மனம் புரியாதவள்.
கோழிக்கறி
நீ வந்து யார் போட்டிருக்காங்க?
பாய், நீ சுத்தல வேண்டாம் குறுக்கா.
அரே மாதச்சல்
அரே மாதச்சல்
எங்க சுத்த மேல வச்சுட்டான்
எங்க வரான்?
பாய். என் வீட்டுக்கு பாய், அது மாதிரி பூரா
ஐயா செய்தி பெண்களே,
பாய் நிம்மதி
ஐயா
அழைத்து சென்றான் அந்த சுந்தர மனுஷன்.
இப்படி போ
அவன் என்ன திசையாக சென்றான்?
ஐயா, இந்த உலகத்திலே பெண்களை பிறப்பதே பாவம் ஐயா, பாவம்.
பாய். பாய்
இப்படி அடிப்பது உங்களுக்கு நியாயமா?
அந்த கோயில கேளு பாய். பாபா ஹலோ, இங்க பாரு, உங்க பாட்டு அடிக்கிறாங்க பாரு.
எங்கே சென்றான் அவன்?
கொடுமைக்கு அஞ்சாத கொடுங்கோலனே, கொடுங்கோலனே, கொலைகாரனே.
கொடுங்கோலரே கொடுங்கோலரே கொலைகாரரே.
இது போன்ற செயலெல்லாம் யார் செய்வார்? யார் செய்வார்? யார் செய்வார்?
அடியே செய்தி பெண்களே,
விட்டு விடுங்கள் மகாராஜ்.
அழைத்து சென்றான் அந்த சுந்தர மனுஷன் எந்த திசையாக சென்றான் அவன்?
அதோ தெரிகிறது, அந்த மலையடி ஓரமாக சென்றார்கள் ஐயா.
மகாராஜ், உன் பொண்ணு ஊர் போல நானா மகாராஜ் மாமா.
யார் யார் யார்? சொல்லு சொல்லு, யார்
அடிக்காத. என்ன பண்ணமா? அந்த அண்ணன் புள்ளி திறந்து வச்சு நான் பொண்ணு.
அரே மாதச்சர்.
இல்ல பாய், நம்மளுது இல்ல.
அண்ணன் பிள்ளைக்கு நிச்சயமாச்சு மாதச்சர்.
இருந்தாலும் தயவு செஞ்சு தரான் மாட்டான். இங்கே பாய் ஊருங்களா? பாய், சோத்துல பட்டால் துறை மாதிரி. நம்ம இல்ல பாய்.
அச்சா, எந்த திசை சென்றான்?
ஆமா ஐயா.
ஓடு. அச்சா, ஓடு, ஓடு, ஓடு. அவன் எங்கே சென்றாலும் அவனை விடக்கூடாது.
கை மாட்டு.